ஹாய் காய்ஸ், ஒரு கதை கேட்கலாமா? ஒரு வேடன் காட்டில் ஒரு கிளியை பிடிச்சிடுறான். அந்த கிளி அவன்கிட்ட கெஞ்சிச்சான், ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படின்னு. அதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டானா. நீ என்னை விட்டீன்னா உனக்கு ஒரு 3 அட்வைஸ் கொடுப்பேன், அது உன்னுடைய வாழ்க்கை உயர்த்தும். ஆனால் ஒரு கண்டிஷன், உன் கையை விட்டு பறந்தது தான் முதல் அட்வைஸ், மரக்கிளையில் போய் உட்காந்தது தான் ரெண்டாவது அட்வைஸ், நான் உயர பறக்கும் போது தான் மூணாவது அட்வைஸ் அப்படின்னு சொன்னிச்சான். இது வேறையா, சரி சரி தப்பிச்சு போ அப்படின்னு விட்டானா. அவன் கையை விட்டு பறந்ததும் முதல் அட்வைஸ் கேட்டானா. அது சொன்னிச்சான், உன்னுடைய கடந்த கால வலிகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இழந்ததை நினச்சி எப்பவும் கவலைப்படாமல் இனி உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அதற்கான செயல்களில் உன்னுடைய நிகழ்கால நடவடிக்கை இருக்கணும்னு சொன்னிச்சான். சரின்னு கேட்டுக்கிட்டானா. மரக்கிளையில் போய் உட்காந்தது ரெண்டாவது அட்வைஸ் கேட்டானா. அது சொன்னிச்சான், யார் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமாக நம்பாமல் உன்னுடைய அறிவை பயன்படுத்தி பகுத்தறிந்து எது சரி தப்புன்னு யோசிச்சு நீ முடிவெடுக்கணும். இந்த காட்டுக்குள்ளே நீ எதுக்கு வந்த? என்னை பிடிச்சிட்டு போய் விற்று சம்பாதிக்கலாம் தானே? நான் கேட்டேன், ஏன் என்னை தப்பிக்க விட்ட? அது மட்டும் இல்லை, என் வயிற்றுக்குள்ளே விலை மதிக்க முடியாத 2 வைரம் இருக்குது தெரியுமா? என்னையும் விட்டுட்டேன் வைரத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். அது கேட்டதும் அந்த வேடன் ரொம்ப நொந்துக்கிட்டானா. வைரமும் போச்சு, ஒன்றை விற்றுருந்தா ஒரு 100-200 கிடச்சிருக்கும், அதுவும் போச்சு, என்ன வாழ்க்கடாது அப்படின்னு வந்துக்கிட்டானா. சரி போய் தொலைது, மூணாவது அட்வைஸையா சொல்லு அப்படின்னு கேட்டானா. அந்த கிளி சொன்னிச்சான், நான் முதல்ல என்ன அட்வைஸ் சொன்னேன்? கடந்த காலத்தை பற்றி கவலைப்படக்கூடாது, இழந்ததை நினச்சி கவலையே படக்கூடாதுன்னு. நீ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க? ரெண்டாவதாக என்ன சொன்ன? எதுவாக இருந்தாலும் யார் சொன்னாலும் கண்மூடித்தனமாக நம்பாமல் உன்னுடைய அறிவை பயன்படுத்தி எது சரி தப்புன்னு யோசிக்கணும்னு சொன்னேன். நானே இத்தனோண்டு கிளி, என் வயிற்றுக்குள்ளே 2 வைரம் இருக்குன்னு நான் சொல்கிறேன், அதையும் நீ நம்புற. என்ன மனுஷன் நீ? நான் ஏற்கனவே சொன்ன 2 அட்வைஸே நீ ஃபாலோ பண்ணல, உனக்கு எதுக்கு மூணாவது அட்வைஸ்? எல்லாம் உனக்கு தேவையில்லை, போ போ அப்படின்னு அந்த கிளி பறந்து போயிடுச்சான். இதே மாதிரி தான் நம்மள நிறைய பேர் நிறைய புக்ஸ் படிக்கிறோம், நல்ல நல்ல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இதெல்லாம் அப்ளை பண்ணுறோமா? இல்லை இல்லை. ஒருவேளை அந்த வேடன் அந்த கிளி சொன்ன 2 அட்வைஸை ஃபாலோ பண்ணியிருந்தா மூணாவது அந்த கிளி என்ன அட்வைஸ் கொடுத்துருக்கோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.